வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு செய்தி சொல்ல போகும்போது யானை பகவான் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கறது மாதிரி நினச்சிக்கிறீங்க. வீடியோ தெரியுதா என்னன்னு சரியாக தெரியல, தெரிஞ்சால் உங்களுடைய பாக்கியம்னு நினச்சிக்கிறீங்க. என்ன தலைப்பில் இன்றைக்கி நான் சொல்கிறேன் அப்படின்னா, எதற்கெடுத்தாலும் தோல்வி தோல்வி தோல்வி. அது மட்டும் இல்லை, எதை தொட்டாலும் நஷ்டம் நஷ்டம் நஷ்டம். இப்போ இளைஞர்கள் வந்து விளையாட்டு போட்டிக்கு போகிறாங்க, ஒரு பரீட்சை எழுதுகிறாங்க, அல்லது ஒரு இன்டர்வியூக்கு போகிறாங்க அப்படின்னா அதில் தோல்வி. அதே மாதிரி எந்த ஒரு தொழிலை செஞ்ச போனாலும், ஒரு வேலைக்கே போனாலும் நிரந்தரம் இல்லாமல் ஒரு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. இந்த மாதிரி ஒரு தொடர் தோல்வியில் நம்மளுடைய குழந்தைகள் கஷ்டப்படுறாங்க. அதுக்குன்னா காரணம் யாருன்னா, அந்த பையனோடைய அந்த பிள்ளைகளோட ஆணோ பெண்ணோ அவங்களுடைய முன்னோர்கள் விதைத்த விதையை யாருக்கிட்ட நம்ம இருக்க மாட்டோம், நம்ம குழந்தைகளை இருப்பாங்க. இது இப்போ எவ்வளவோ சொல்லலாம். அதாவது கோயிலில் வந்து தர்மகர்த்தாவாக இருந்து, தர்மகர்த்தாவாக இல்லை, கோயிலில் பூசாரியாக இருந்து வர்ற பக்தர்கள்ட்ட என்ன சொல்கிறது, பூசாரி என்ன சொல்கிறாங்களோ அது ஆகா நம்ம கஷ்டம் தீரணும் துன்பம் தீரணும்னு வருவாங்க. வர்றவங்கள்ட்ட என்ன செய்யறது, இவங்க பில்லை போட்டு இவங்க குடும்பத்துக்கு தேவையானதை சேர்த்து வச்சுக்கிறது. இதை நல்லா பாருங்க, ஒரு ஊரில் ஒரு ஊரணி இருக்குன்னா எவ்வளோ இடங்கள்ல மேக்சிமம் ஒரு கிலோமீட்டர் சுற்றுலா உள்ள பெய்கிற மழை தண்ணி பூரா ஒரு குளத்துல வந்து ஒரு தாவலை வந்து தேங்கும். அதே மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் யார் யார் என்னென்ன தவறு இருபத்தோரு, நல்லா பாருங்க, இந்த திதி கொடுக்கையில பாருங்க, தர்ப்பணம் கொடுக்கையில இருபத்தோரு தலைமுறையினருக்கும் போய் சேரட்டும்னு கொடுப்பாங்க. காரணம் என்னன்னா, இந்த இருபத்தோரு பரம்பரையில யார் யார் செய்த புண்ணியம் பாவம் அவ்வளவு நம்ம தலையில வந்து உட்காரும். அப்ப அவங்க நல்லது செஞ்சா சம்பந்தமே இல்லாம ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க, போய்கிட்டே இருப்பாங்க. வல்ல செல்வம் தொட்டது பூரா ஜெயிக்கும். எல்லாரும் நினைப்பாங்க, நம்ம தான் உழைச்சோம், நம்ம தான் சம்பாதிக்கிறோம். அதெல்லாம் இல்லை, முன்னோர்கள் விதைத்ததை நீங்க அறுக்கிறீங்க. இன்னைக்கு வந்து சம்ம அதாவது எவ்வளோ பேர் உதாரணம் சொல்லலாம். மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருக்காங்கன்னா அவங்க காரணம் அவங்களுடைய உழைப்பா, அவங்களுடைய சும்மா அவங்களாம் ஒரு ஒரு டம்மி பீஸ் தான். ஆனால் ஆட்டி வைக்கிறது யாரு? முன்னோர்கள் செய்த பூர்வீக புண்ணிய பலன். அந்த அடிப்படையில் உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பேர குழந்தைகள் கஷ்டப்படுது, அதுக்கு காரணம் நம்முடைய முன்னோர்கள் செய்யக்கூடிய பலாபலன்கள். அது என்ன செய்ய, நம்ம ப படித்த பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்காம அவங்களுடைய கண்ணீர் அவங்க நமக்கு வந்தால் தாங்கிடுவோம், ஆனால் அவங்களுக்கு வரும்போது அதை நம்ம தாங்க முடியாது. அதே அந்த மன வலிமையை கொடுக்கறது. அந்த மனசு மாதிரி ஒரு வலியை தா சித்திரவதை அனுபவிக்கிறது எதுவுமே இல்லை. அப்ப அந்த அடிப்படையில இந்த பிரச்சனைகள்லாம் தீரணும்னா, நம்மளுடைய சந்ததிகள் நல்லா வளரணும் அப்படின்னா அமாவாசை அமாவாசைக்கு கண்டிப்பா தர்ப்பணம் கொடுங்க. என்ன செய்ய போறீங்க? உங்க ஊர்ல உள்ள சிவாலயங்கள்ல இப்ப வெளியூர் போய் பஸ் ஏறி போய் என்னால செலவழிக்க முடியாது அப்படின்னா உங்க ஊர்ல பசுமாடு இல்லாமையா இருக்கு? அம்மா அந்த பசுமாட்டுக்கு ஒரு க ஒரு கீரை, அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க, முடிஞ்சிச்சு. அகத்திக்கீரை எங்க ஊர்லயே இல்லை அப்படியா ரெண்டு வாழைப்பழம் வாங்கி கொடுங்க, முடிஞ்சிச்சு. இல்லை ஏதாவது ஒரு ஆலயம், அந்த ஆலயத்துல உள்ள தீபத்துக்கு ஒரு அரை லிட்டர் எண்ணெய் வாங்கி கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு அமாவாசை. இதை நீங்க செய்யும் போது உங்களுடைய உடம்புல உள்ள அழுக்கு கொஞ்சம் குறையும். அதாவது உடலில் உள்ள அழுக்க நீக்கிறதுக்கு எவ்வளவோ வாசனை பொருள்கள், சோப்புகள் வகை வகையா இருக்கு. அது போட்டா பத்து வருஷ அழுக்க கூட ஒரே நாள்ல சோப்பு கழுவி போடும். ஆனால் உங்கள் பிறவியில் உள்ள அழுக்கு, அந்த அழுக்கை போக்கணும் அப்படின்னா முன்னோர் வழிபாடு, தெய்வ வழிபாடு, அன்னதானம், ஏழை எளிகளுக்கு உதவி செய்யறது, நொண்டி ஊனமுற்றோர் இவங்களுக்கு உதவி செஞ்சால், ஏன்னா இவங்களுக்கு பூரா இங்கே அவங்க ஆப்பு வச்சு அவங்க கெடுதல் பண்ணி சம்பாரிச்சது, சேர்த்து வச்ச வினைகள், அந்த வினைகளை நீங்க போக்கணும்னா, ஐயோ நானும் நான் விதைக்கல, எங்க அப்பாவும் விதைக்கல, எங்க ஐயா விதைக்கல, பூரா நல்லது தானே செஞ்சாங்க அப்படின்னா இருபத்தோரு தலைமுறையினர், அதுக்குத்தான் தர்ப்பணம் கொடுக்கையில இருபத்தோரு தலைமுறையினருக்கும் கொடுக்கிறது. ஸோ அந்த அடிப்படையில் உங்களுடைய முன்னோர்கள் இப்போ சப்போஸ் உங்களுடைய வழி வழியில் வந்தவங்க பசியும் பட்டினியுமா சாப்பாடு போடாமல் இறந்து போயிருப்பாங்க. நீங்கள் அதாவது மனைவி பார்த்துக்கிடுவா, மயம் பார்த்துக்கிடுவேன், பேரன் பார்த்துக்கிடுவேன், பேத்தி பார்த்துக்கிடுவாங்க அப்படின்ட்டு நீங்கள் வெளியூரில் இருந்தால், வெளிநாட்டில் இருந்தால் உங்களுடைய சந்ததிகள் இதெல்லாம் சொல்லி ஃபோன் மாசது. அந்த காலத்தில் எந்த ஃபோன் இருந்துச்சு? அப்பா எனக்கு சாப்பாடு கூட போட மாட்டேங்கிறாங்கடா. என் கண்ணு முன்னாடி பார்த்தேன். ஒருத்தன் என்ன செஞ்சேன், அவர் முடியாதவர், எந்திரிச்சு நடக்க முடியாதவர், அந்த கடை அவர் வீட்டு கடை, அவர் சொத்து, அந்த சொத்துல அவர் இருக்காரு. ஆனா பேரை என்ன செஞ்சான் தெரியுமா? அவர் யூரின் போயிட்டாருன்னு ஸ்பானரை வச்சு அடித்தேன், ஸ்பானரை வச்சு எரிஞ்சேன். இன்னமும் என்னால் மறக்கவே முடியாது. அவருக்கு கொஞ்ச நாள்ல அந்த அப்ப அந்த அந்த தொண்ணூறு வயசுல அவர் அந்த முதியவர் எவ்வளவு சித்திரவதைப்பட்டிருப்பாரு. ஆனா அப்பையும் நம்ம பேரன்னு அவரு மன்னிச்சிருப்பாரு. ஆனால் கர்ம வினை ஊழ்வினை அவனை விடாம இளம் வயசுலயே அவனை அந்த இடத்துக்காக கொண்டே விட்டாங்க. கொண்டே விட்டு அவனே இறந்து போயிட்டான் கொஞ்சம் வயசுல. எதுக்கு சொல்றேன்னா, நம்ம கஷ்டம் தீரணும், நம்மளுடைய பிறவியில் உள்ள அழுக்கு நீங்கணும் அப்படின்னா அமாவாசைக்கு அமாவாசை தர்ப்பணம் செய்யுங்கள். அமாவாசைக்கு அமாவாசை தர்ப்பணம் பண்ணா முன்னோர்கள் ஆசீர்வாதம் நமக்கு இருந்துச்சுன்னா நம்மளுடைய கர்ம வினைகள் குறையும். அதே மாதிரி இந்த தெய்வ வழிபாட்டில் இந்த பசுமாட்டுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா, பசுமாடு நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும், நான் சொல்லணுங்க அவசியம் இல்லை. இந்த பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையோ, அகத்திக்கீரை கிடைக்காத போது ரெண்டு வாழைப்பழம் கொடுத்துட்டீங்கன்னா அது சாப்பிட்டு அதனுடைய ஆன்மா நிறைவேற்றினாலே போதும். சரியா? அப்ப நம்மளுடைய கர்ம வினை தீர இதை விட எத்தனைகள் வழி இருக்கு, அதெல்லாம் நம்ம செய்ய முடியாது. இந்த எளிமையான வழியை செய்யறதுல என்ன கஷ்டம்? இதை செய்யுங்க, நீங்க நல்லா இருங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.